அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
இந்த தீபாவளி திருநாளை ஆர்டி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
கூட்டத்தில் இது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவேர்னஸ் இருந்துருச்சுன்னா அந்த கூட்டத்தில் போகிறவங்க கூட்டம் அதிகமாக இருக்குது, நெருக்கிறானுங்க, ஐயோ என்னப்பா இவ்வளோ கூட்டம் வரும்போது அந்த அவேர்னஸ் மைண்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா இதெல்லாம் தப்பிக்கணும்னு அவன் தெரிஞ்சுக்குவான். இப்போ என்னன்னா இந்த கூட்ட நெரிசலில் ஒன்றுமே வராது, நம்மளுக்கு எதுவுமே ஏற்படாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதனால தான் இந்த பிரச்சனையில் சிக்கலை வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஒரு ஆள் ஒன்னொரு ஆள் வச்சு போட்டு நெருக்கிறான்.
ம்.
நெருக்கும் பொழுது மூச்சே விட முடியாது. அப்படி நெருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, கீழே விழுந்துருவாங்க.
ம்.
கீழே விழுகும் போது நிறைய பேர் ஏறி முதிச்சிருவாங்க.
ம்.
கால்லையும் இதுலையும் வச்சு ஏறி முதிச்சிருவாங்க. ஏறி முதிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க எலும்பு உடச்சிடும். ரெண்டாவது அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவன் வந்து தண்ணி இல்லாமையும் காற்று நல்லா இல்லாமையும் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ தண்ணி இல்லாமல் ரொம்ப நேரம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்க, அதுக்கு பேர் dehydration. B P low, pulse low அப்படின்னாவே ஹார்ட்டு லோ.
அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் மயக்கம் போட்டு கீழ விழுந்தாங்க சார். நெறைய வீடியோஸ்லாம் நம்மளும் பார்த்திருக்கோம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்ட கும்பல்ல வந்து எல்லாரும் விஜயத்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்களே ஒழிய கீழே விழுந்தவனை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
கீழ விழுந்தவங்கள பார்க்கல.
செருப்பு விழுந்தது கூட இது ஒரு காரணமா கூட இருக்கும்.
ஆ.
என்ன காரணம் தெரியுங்களா? அந்த இடத்துல ஒருத்தன் வந்து உயிருக்கு போராடி விழுந்துட்டான், தலைவரை கூப்பிட முடியல, எப்பா இங்க விழுந்துட்டாப்பா அப்படின்னு அந்த ஒரு வேனுக்கு பின்னாடி இருந்து விழுந்துட்டான், தலைவரை கூப்பிட முடியல, என்ன பண்றது, எப்படி கூப்பிடுறது, டேய் செருப்புனாச்சும் எடுத்து வீசுறா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு எடுத்து வீசியிருப்பான்.
உயிருக்கு போராடுறான்றத தெரிய வைக்கிறதுக்காக.
அப்ப அட்டென்ஷன் வரும் இல்லைங்க. நீங்க அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த இதுல வாட்டர் பாட்டில் எங்கேயாச்சும் விசிறி கிடக்குதா?
ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லங்க.
எங்கன்னே தெரியல. அப்போ தண்ணி குறைபாடு கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஃபேக்டர்
நேத்து கோர்ட்ல கூட கேள்வி கேட்டிருந்தாங்க சார். எந்த ஒரு அடிப்படை வசதியுமே பண்ணாம இவ்வளோ மாஸ் கிரவுட எப்படி அலோவ் பண்ணுவீங்க? எப்படி நீங்க என்னென்ன மாரி கண்டிஷன்ஸ ஃபாலோ பண்ணீங்கன்ற மாரிலாம் கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க சார்.
சார். கூட்டங்கள் கூடுற இடத்துல நம்மளுக்கு வந்து சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். தேவையான அளவு அவங்களுக்கு வந்து தண்ணி ஏற்பாடு பண்ணிருக்கணும். பொதுவாகவே ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம தண்ணி குடிக்கலன்னு வச்சுங்க தாகம் இழுத்துரும். அது குறிப்பாக அந்த க்ரௌடில் அந்த வெயிலில் அவ்வளோ கூட்டத்தில் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் சார் தாங்கலாம்.
இதுல பார்த்தீங்கன்னா சார், ஒரு ஒன்பது குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க சார். ஒரு வயசு, ரெண்டு வயசு, ஆறு வயசு குழந்தைங்கலாம் இறந்து போயிருக்காங்க. இல்ல பதினேழு பெண்கள், ஒரு பதினஞ்சு ஆண்கள்லாம் இறந்து போயிருக்காங்க.
இந்த குழந்தையோட இங்கே நின்று இருந்தால் குழந்தைக்கு ஆபத்துங்கிற புத்தி, ஒரு பொது புத்தி கூட உங்களுக்கு வரலையே.
ம்.
எனக்கு அதுதான் கவலையா இருக்கு. இந்த புத்தி கூட இல்லாம ஒரு கும்பல் அங்க நிற்குது அப்படின்னா அது யாரை நம்ம குற்றம் சொல்றது?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த கரூர் சம்பவம், ஏன்னா மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க சார். இந்த கூட்ட நெரிசல் காரணமாக கூட நிறைய பேர் இறந்துருக்கலான்ற மாதிரி சொல்றாங்க. இது அரசு தரப்புல நேற்று விசாரிக்க சொல்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது ஒரு நீர் சத்து குறைபாடு, அந்த நீர் சத்துனால குறைபாடுனால தான் நிறைய மக்கள் இறந்ததா ஒரு காரணமா இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த சம்பவம் பத்தி சொல்லுங்க சார்.
பொதுவாகவே ஒரு கூட்டம் நிறைய இருக்குது அப்படின்னா என்னென்ன காரணத்தினால உயிரிழப்புகள் வரலாம்?
ம்.
கரூரையே விட்டுருங்க, பொதுவாகவே கூட்ட நெரிசல் அப்போ மக்களுக்கு இந்த ஒரு அவேர்னஸ் இருக்கணும்.
ம்.
கூட்டத்துல இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவேர்னஸ் இருந்துருச்சுன்னா அந்த கூட்டத்துல போறவங்க கூட்டம் அதிகமா இருக்குது, நெருக்கிறானுங்க, ஐயோ என்னப்பா இவ்வளவு கூட்டம் வரும்போது அந்த அவேர்னஸ் மைண்டுக்குள்ள வந்துருச்சுன்னா இதுல தப்பிக்கணும்னு அவன் தெரிஞ்சுக்குவான்.
ம்.
இப்ப என்னன்னா இந்த கூட்ட நெரிசல்ல ஒண்ணுமே வராது, நம்மளுக்கு எதுவுமே ஏற்படாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அதனாலதான் இந்த பிரச்சனையில சிக்கலை வந்து மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
நிறைய பேர் பாருங்கன்னா கரூர் சம்பவத்தோட அந்த கூட்டத்தை நெரிசல அட எப்படியா தப்பிச்சா போதுடா, டே என்னடா போட்டு நெருக்கிறானுங்க, ஏதாவது ஆயிர போகுது அப்படின்னு நினைச்சே நிறைய பேர் அங்கேயே இருந்துட்டு இருப்பான். தப்பிக்க முடியாத அளவுக்கு யாருமே அங்க இருந்து கஷ்டப்படணும்னு யாருமே விரும்பவே மாட்டாங்க.
ஆமாங்க சார். ம். ம்.
அப்ப கூட்ட நெரிசல் இருந்தால் என்னென்ன காரணத்தினால் நம்மளுக்கு உயிரிழப்பு வரலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
முதல், பொதுவா கூட்ட நெரிசல்ல நடக்கும் போது அப்படின்னா இந்த ஸ்டாம்பெட்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாங்க சார்.
ஒரு ஆள் ஒன்னொரு ஆள் வச்சு போட்டு நெருக்கிறான்.
ம்.
நெருக்கும் பொழுது மூச்சே விட முடியாது. மூச்சு உடலை அப்படின்னா ஒருத்தர் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேல மூச்சு உடலைன்னா இறந்து போயிடுவார்.
ம்.
மூணு நிமிஷத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு போல, இல்ல மூச்சே விட முடியல, காத்தே போல, பிராணவாயுவே வரல அப்படின்னா இருதயம் நின்றும், நுரையீரல் நின்றும், மூளையும் அவுட்டு, அப்ப இறந்துருவாங்க.
ஓகே.
ஸ்டாம்பெட். அப்படி நெருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, கீழே விழுந்துருவாங்க.
ம்.
கீழே விழுகும் போது நிறைய பேர் ஏறி முதிச்சிருவாங்க.
ம்.
கால்லையும் இதுலையும் வச்சு ஏறி முதிச்சிருவாங்க. ஏறி முதிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, எலும்பு உடஞ்சிரும், நெஞ்செலும்பு உடஞ்சிரும்.
ஓ.
இந்த ரிப்கேஜ்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த விழா எலும்பு புடக்கு புடக்குன்னு உடஞ்சிரும்.
ம்.
அப்படி உடஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, உடஞ்ச எலும்பு போய் குத்திரும், நுரையீரலில் குத்திரும், ஈவன் இருதயத்துல குத்திரும். அப்போ கீழே உளுந்துடுறாங்க, ஏறி முதிக்கிறாங்க. மிதிக்கும் போது அந்த எலும்புகள் உடையும், நெஞ்ச குத்தும், இறப்பு ஒண்ணு. இல்லையா ஏறி முதிக்கிறாங்க, அவனால மூச்சே விட முடியாது. சார் ஒருத்தர் வந்து உங்க தொண்டையை பிடிச்சி நல்லா போட்டு அழுத்தாங்கன்னு வச்சுங்க, இல்லை மூக்கை பிடிச்சி இப்படி அழுத்துறான்னு வச்சுங்க, ஒரு நிமிஷத்துக்கு மேல அழுத்தாலும் நம்ம ஆள் காலி, முடிஞ்சு போச்சு.
ஆமா சார்.
நம்ம
கிட்டத்தட்ட அங்க ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர் இருந்ததா சொல்றாங்களே சார்.
கண்டிப்பா எவ்வளவு கூட்டம் ஜாம் பேக்கடா இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சு. அப்போ இந்த நெரிசல் காரணமா ஒண்ணு. ரெண்டாவது, அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அவன் வந்து தண்ணி இல்லாமையும் காற்று நல்லா இல்லாமையும் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப தண்ணி இல்லாம ரொம்ப நேரம் இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்க, அதுக்கு பேரு டீஹைட்ரேஷன்.
ஓகே.
உடம்பில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து குறைஞ்சிரும்.
ம்.
இதுதான் ரொம்ப முக்கியம். நீர்ச்சத்து குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடம்புல நீர்ச்சத்து குறைஞ்சிருச்சுங்க, சோடியம் வெளியே போயிருச்சு அப்படின்னா உடம்பே என்ன ஆயிரும், பேரலைஸ் ஆன மாதிரி ஆயிரும், கொலாப்ஸ் ஆயிருவாங்க, லோ பிபி போயிடும்.
ஓகே.
பல்ஸ் வந்து லோவாயிரும். பிபி லோ, பல்ஸ் லோ அப்படின்னாவே ஹார்ட்டு லோ. அப்போது பேஷண்ட்ஸ் வந்து கொலாப்ஸ் ஆயிடுவாங்க, இறந்துருவாங்க.
இப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்றீங்க இல்லையா சார், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிம்டம்ஸ் காட்டியிருக்கும்ல, என்னடா இது நமக்கு மயக்கமா இருக்கு, இங்கேருந்து கிளம்பிடலாம்னு ட்ரை பண்ணியிருப்பாங்கல்ல?
கண்டிப்பா சார், மயக்கமா இருக்குன்னு கிளம்பி இருப்பாங்க, வெளியே விட்டுருக்கவே மாட்டாங்க.
ம்.
அப்படி விடும்போது என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க டே எனக்கு மயக்கமா இருக்கு கேரடே இருறா கொஞ்ச நேரம், தலைவர் வந்துருவாரா பார்த்துட்டு போயிடலாம்டா.
ம்.
அப்புறம் பொண்ணு ஏய் இருடி கொஞ்ச நேரம், தலைவர் வந்துடலாம் பார்த்துட்டு போயிடலாம் பார்த்துட்டு போயிடலான்னு அந்த கிரேவ் இருக்கும் பாருங்க. அந்த என்ன சொல்றது, அவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுங்கிற அந்த உணர்வு, அந்த உணர்வு அவங்கள மேல நோங்கி நிக்குது சார்.
ம்.
அந்த இறப்பினுடைய காரணத்துல பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு ஆஃப் அன் ஹவர்ல நிறைய நடந்துருச்சுங்க சார்.
ஆமாங்க சார்.
அவர் வந்து உள்ள அது வரைக்கும் அவர் வேனை உள்ள வராததுக்கு முன்னாடி எந்த உயிரிழப்பும் இல்லை,
ஆமா.
கரெக்டா இருந்துச்சு. அந்த வேனை உள்ள வந்து நெருக்கத்துல அப்படியே வந்து இந்த சுனாமி வர்ற மாதிரி நடுவுல வந்து அப்படியே இந்த சுனாமி கடலை பொழக்குது இல்லைங்க, அந்த மாதிரி பொழக்கிற மாதிரி அந்த மக்கள் விரியும் போது ஒன்று ஒன்று மோதி பக்கத்தில் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துச்சுங்களா, அந்த டிரான்ஸ்ஃபார்மர் தடுப்பு இருந்துச்சு, அது உடஞ்சி உளுந்து, மரம் உடஞ்சி உளுந்து எல்லாம் போட்டு அமுக்கி இறந்துட்டாங்க.
ம்.
இதுதான் நடந்தது. அப்போ டீஹைட்ரேஷன். அப்போ இந்த டீஹைட்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீர்ச்சத்து குறைஞ்சிருச்சுங்க, அவனால திங்க் பண்ணவே முடியாதுங்க சார்.
ஓ.
ஹைட்ரேஷன் நல்லா இருந்தால் தான், நல்லா தண்ணி குடிச்சிட்டு நல்லா ஹைட்ரேஷன் இருந்தால் தான் திங்கிங் வரும், தாட் வரும்.
ம்.
ரைட்டு, நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நான் கிளம்பி ஓடிடலாம், வேண்டாம் பார்க்க பார்க்காட்டியும் பரவாயில்லன்னு ஓடி போயிடலாமா.
ம்.
டீஹைட்ரேஷன் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நீர்ச்சத்து குறைஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய சோடியம் குறைஞ்சிருச்சுன்னா நம்மளால திங்க் பண்ணவே முடியாது. அப்படியே சும்மா அப்படியே மக் மங்கு மாதிரி அப்படியே சரி போகலாம் போகலாம் இரு போகலாம் போகலாம் இரு அப்படியே டல்லாவே இருப்போம், திங்கிங்கே வராது.
ம். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்சவொடனே பாத்தீங்கன்னா நிறைய பேர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க சார். நிறைய வீடியோஸ்லாம் நம்மளும் பார்த்துருப்போம்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க சார்.
ம்.
பின்னாடி எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ம்.
மயக்கம் போட்ட கும்பல்ல வந்து எல்லாரும் விஜயத்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்களே ஒழிய கீழே விழுந்தவனை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது.
கீழே விழுந்தவங்களை பார்க்கல.
அவன் கூட இருந்தவன் அவனை தூக்கும் போது அப்படியே துவண்டு உழுகுறான்.
ம்.
இப்போ இப்போ ஒருத்தன் தூக்கும் போது அவனுக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாம கழுத்து தொங்குச்சுன்னு வச்சுங்க, ஐயோ ஐயோ தொங்குச்சு தொங்குச்சுங்கும் போது தான் என்ன பண்றது, எல்லாம் அலறானுங்க. அதனாலதான் நான் என்ன நினைக்கிறேன், செருப்பு கூட விழுந்துச்சு பாத்தீங்களா, செருப்பு உளுந்தது கூட இது ஒரு காரணமா கூட இருக்கும்.
ஆமாங்க சார். ஆமா.
என்ன காரணம் தெரியுங்களா? அந்த இடத்துல ஒருத்தன் வந்து உயிருக்கு போராடி உளுந்துட்டான், தலைவரை கூப்பிட முடியல, எப்பா அங்க உளுந்துட்டாப்பா அப்படின்னு அந்த ஒரு வேனுக்கு பின்னாடி இருந்து உளுந்துட்டான், தலைவரை கூப்பிட முடியல, என்ன பண்றது, எப்படி கூப்பிடுறது, டேய் செருப்புனாச்சும் எடுத்து வீசுறா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு எடுத்து வீசியிருப்பான்.
உயிருக்கு போராடுறான்றதை தெரிய வைக்கிறதுக்காக. ம். ம்.
அப்ப அட்டென்ஷன் வரும் இல்லைங்க, அவருடைய கவனம் இங்க இழுக்குமில்ல.
ஆமா.
கவனம் வந்தா எப்ப யாரோ உளுந்துட்டாப்பா அவனை காப்பாத்துங்கப்பா அப்படின்னு பாப்பத்தலம்ல.
ம்.
இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் உளுந்தவன் சத்தம் போட்டு எவன் கேட்பாங்கிறீங்க?
அவன் சத்தம் போடுறான், ஏப்பா போயிட்டான்ப்பா, விழுந்துட்டான்ப்பா, யாரா வாங்கப்பா வாங்கப்பானா எவனும் கேட்க மாட்டான்.
ஒரே கிரவுடு சத்தத்துல கேட்காது.
அந்த கும்பல்ல காதுலையும் உழுகாது, ஆம்புலன்ஸும் வராது. அப்போ அங்க மேல இருக்கிற சொன்னா மைக்கில் அனௌன்ஸ் பண்ணா வரும்.
ம்.
அதுக்காகத்தான் செருப்பை கூட வீசி இருப்பாங்களே ஒழிய வேற எந்த காரணத்துக்கு அவர் மேல செருப்பு வீசி அதுல குழப்பத்தை உண்டு பண்ணி அப்படிங்கிற காரணமெல்லாம் எனக்கு தெரியல
ம். அந்த வீடியோல எல்லாம் பாத்தீங்கன்னா சார், அவங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, செஸ்ட் பிடிச்சி அழுத்துறாங்க, ஏதாச்சும் ஒண்ணு ட்ரை பண்றாங்க சார். அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த மாதிரி மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா என்ன சார் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கலாம்? அவங்கள எப்படி காப்பாற்ற முடியும்?
சார். மெயினாக வந்து முதல்ல இந்த இந்த மாதிரியான இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும் அப்படின்னா மூணு தான் சொல்லுவோம் sir. Airway, breathing, circulation, A B C மூணு தான் சார்.
ம். ம்.
அதைத்தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், சிபிஆர்லாம் சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம்.
ம்.
முதல்ல ஏர் இருக்கணும் சார், காற்று இருக்கணும். டக்குன்னு அந்த இடத்துல வந்துச்சுன்னா அவங்க அந்த இடமே விலகி நிற்கணும். இல்லைன்னா நல்ல காத்துள்ள இடத்துக்கு கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட் காத்து.
ம்.
ரெண்டாவது வந்து என்ன பண்ணணும்னா ஏர்வே கொடுத்துடணும். அப்புறம் பிரீத்திங் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா பல்ஸ் பார்க்கணும் சார்.
ம்.
இந்த மாதிரி இங்கே பல்ஸ் பார்க்கணும்.
ஓகே.
இல்லைன்னா இந்த பாருங்க கழுத்து இருக்குது பாருங்க, கழுத்துல இங்க ஒரு முட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க, இது ஆடம்ஸ் ஆப்பிள்.
ம். ம்.
இதுக்கு நேரா இந்த மூணு ஃபிங்கர் வச்சு இப்படி பார்க்கணும், துடிப்பு இருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
இதான் கரோட்டிட்னு சொல்லுவோம் சார். இந்த இது பார்க்கணும், இந்த பல்ஸ் பார்க்கணும். இந்த ரெண்டு கம்மியா இருந்துச்சு அப்படின்னா கம்மியா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒன்று. அப்புறம் அவனை கூப்பிடணும், முதல்ல கமாண்ட் கொடுக்கணும்.
ம்.
அவன் பேர் ஏதாவது வச்சுங்க, சந்துருன்னு வச்சுங்க, சந்துரு சந்துரு எந்திரி, சந்துரு எந்திரி, சந்துரு எந்திரின்னு கமாண்டுக்கு ரெஸ்பாண்ட் ஆகணும்னு பார்க்கணும். கமாண்டுக்கு ரெஸ்பாண்ட் ஆகல ஒண்ணு, டக்குன்னு இந்த மாதிரி பல்ஸும் இல்லை ரெண்டு. மூணாவது அட்டண்டன்ட் சொல்லி ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க, டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க குயிக் அப்படின்னு அந்த கமாண்டும் கொடுத்துடணும். மூணு, கொடுத்த உடனே சிபிஆர்னு சொல்லக்கூடிய அந்த முறையை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். சிம்பிளா சொல்லிடுறேன் சார். அப் ஏன்னா இவனுக்கு வந்து ஹார்ட்டும் டவுனும் பல்ஸும் டவுனும்.
ம்.
அப்ப ஹார்ட்டை துடிக்க வைக்கணும். துடிச்சா தான் வந்து என்ன ஆகும், அந்த பல்ஸும் அந்த பீட்டும் வரும். அப்ப என்ன பண்ணணும், இந்த பாருங்க, இந்த இந்த கையை எடுத்துக்கணும் சார். இந்த வலது, இது இடது கை. இப்போ என்ன பண்ணணும், இந்த இடது கையை இந்த வலது கை இப்படி இப்படி மேலே வச்சு லாக் பண்ணிக்கணும் சார்.
ம்.
லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிட்டு செஸ்ட்ல இப்படி வச்சு செஸ்ட் மேலே கரெக்டா இந்த இந்த பகுதிக்கும் வயிற்று பகுதிக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஸ்டர்னத்துல அந்த இடத்துல நடு போன்ல வச்சு அழுத்தணும் சார்.
ம்.
இந்த அழுத்தும் போது பார்க்கணும்னா நல்லா தைரியமா அழுத்தலாம், தப்பே இல்லை சார். இப்போ இந்த கை வந்து இப்படி எக்ஸ்டெண்டல் இருக்கணும்.
ம்.
இது இப்படி வச்சுட்டு
ஃபுல்லா புஷ் பண்ணணும்.
ஃபுல்லா புஷ்ஷிங், ஃபுல்லா புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லா புஷ் பண்ணணும். எத்தனை வரைக்கும் பண்ணானா சார், ஒரு தேர்ட்டி டைம்ஸ் பண்ணலாம் சார்.
ம்.
பண்ணிட்டு டூ டைம்ஸ் வந்து வாயில வாய் வச்சு ஊதணும் சார், காத்து ஊதணும். அப்படி உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா அப்படி அப்படின்னா ஒரு துணியை கூட போட்டு கூட நீங்க ஊதலாம். ஒரு சின்ன கர்ச்சிப்போ ஏதாவது போட்டு. இல்லையா ஆத்திர அவசரத்துக்கு நீங்க எதுவுமே பயப்படாதீங்க, உயிரை காப்பாற்ற போறீங்க. வாயோட வாய் வச்சு என்ன பண்ணிருங்க, அவர் வச்சு ரெண்டு ஊது ஊதணும் சார்.
ம்.
மூக்கு நல்லா தம் பிடிச்சிட்டு ஊதிடணும் சார். பிளஸ் தேர்ட்டி, இது முப்பது ஊதணும். இதுக்கு பேர் சிபிஆர் சார். இந்த இந்த சைக்கிளை பண்ணிக்கிட்டே இருக்கணும், ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது இந்த ஹார்ட் வந்து ரொம்ப டவுனாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, துடிப்பு வந்துடும்.
ம்.
டக் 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 டக்குன்னு துடிப்பு வந்துடும். துடிப்பு வந்த பிறகு இமீடியட்டாக அவரை என்ன பண்ணணும், டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்.
ஆனா நீங்க சொன்ன எல்லா விஷயமே அங்க ட்ரை பண்ணாங்க. நாங்களும் அந்த வீடியோஸ்ல எல்லாம் பார்த்திருந்தோம். ஆனா அவ்வளவு மாஸ் கிரௌடுல இதெல்லாம் பண்ண சாத்தியமா சார்?
கஷ்டம் சார். முதல்ல வந்து இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு அந்த பிளேஸ் வந்து இருக்கக்கூடிய பிளேஸு சுத்தமாக, சுத்தம் இல்லை, ரொம்ப டேமேஜ் இல்லாத பிளேஸு, நல்லா ஷார்ட்டான பிளேஸில் வைக்கணும் ஒன்று.
ம்.
அங்கே எங்கே சார் ஃபுல்லாக மக்கள் திரண்டு இருந்தாங்க, காற்றே இல்லை, கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகமாக இருக்குது, ஆக்சிஜனே கிடையாதுங்க அங்கே.
ஒரு ஆமா. ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் கூட இல்லையே சார் அங்க.
ஒன்றும் கஷ்டம். ஏன்னா சார் இது வந்து இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து ரோட்டில் போயிட்டு டக்குன்னு ஒருத்தர் விழுந்துட்டாங்க, உங்கள் வீட்டில் யாராவது விழுந்துட்டாங்க, இல்லை வழியில் நடந்து போகிற விழுந்துட்டாங்கன்னா இது நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டு.
ம். ம். ம்.
அங்கே நிற்கிறக்கே இடம் இல்லையே, அங்கே வந்து நிற்கிறக்கு இடம் இல்லை, அத்தனை பேர்த்தையும் தள்ளவே முடியலையே.
ம்.
தலைவர் வேற பேசிக்கிட்டு வேற இருக்கார், விஜய் வேற என்ன பண்றாரு, பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
இங்க கூட்டம் குமிஞ்சுக்கிட்டு இருக்குது, ஒண்ணுமே பண்ண முடியலங்க.
ம்.
ஆக யாராவது இந்த மாதிரி விழுந்துட்டாங்க அப்படி இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய சிபிஆர், கார்டியோ பல்மனரி ரெசிஸ்டேஷன் அப்படிங்கிற முறையை பண்ணா உயிர் பிழைப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இந்த மாதிரி கிரௌடு சேர்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி மெரினா பீச்ல வந்து நீர் சத்து குறைபாடுல ஒரு அஞ்சு பேர் இறந்து போனாங்க சார். அந்த வெயில்ல ரொம்ப நேரம் இருந்தாங்க, இறந்து போனாங்க. ஆனா இங்க வந்து நைட்ல தானே இருந்துச்சு. இதுக்குமே நீர் சத்து குறைபாடு வர வாய்ப்பு இருக்குங்க.
கண்டிப்பா சார். சார் இவங்க எப்போ சார் என்ன சாயந்தரமா வந்தாங்க? ஆறு மணி ஏழு மணிக்கா வீட்டுல இருந்து கிளம்பி வர்றாங்க இல்லையே, காலையில இருந்து வெயிட் பண்றாங்க சார்.
காலையில இருந்து வெயிட் பண்ண.
காலையில எட்டு மணிக்குல இருந்து வெயிட் பண்றாங்க. ரைட்டு, வெயிட் பண்ணா காலையில எட்டு மணியில இருந்து வெயில்ல வெயிட் பண்றாங்க, டயர்டா இருப்பாங்க, சாப்பிட்டுருக்க மாட்டாங்க, அந்த வெயில்ல வந்து பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது வந்தவங்க என்ன சும்மாவா உட்காந்துருப்பாங்க, சத்தம் போட்டுக்கிட்டும் டான்ஸை போட்டுக்கிட்டும் ஆடிக்கிட்டும் பண்ணிக்கிட்டும் அப்படித்தான் இருந்திருப்பாங்க.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஸ்வெட்டிங்ல என்ன ஆயிரும், சோடியம் எல்லாமே வந்து வெளியே போயிடும்.
ம்.
அப்போ நீர் சத்து கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். ரெண்டாவது தண்ணி இல்லையே சாருங்க. நீங்க அந்த நீங்க அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா அந்த இதுல வாட்டர் பாட்டில் எங்கேயாச்சும் விசிறி கிடக்குதா?
ம். ஆமா. ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லைங்க.
எங்கன்னே தெரியல. செருப்பு நிறைய கிடந்துச்சு.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு வாட்டர் பாட்டில் கூட எங்கேயுமே இல்லை, வாட்டர் பாக்கெட்டும் இல்லை.
ம்.
நிறைய கடைகள்ல சினிமா தேட்டரு அதுல இதுல வெளியெல்லாம் பார்த்தா வாட்டர் பாக்கெட்டா கிடக்கும். என்ன சொல்றீங்க, வாட்டர் பாட்டிலா கிடக்கும்.
ம்.
அங்க எதுவுமே கிடையாது. அப்போ தண்ணி குறைபாடு கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஃபேக்டர். ரெண்டாவது சார் இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்கணும். வந்தவங்க எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசு, நிறைய பிரச்சனை இருக்கும்ல அவங்களுக்கு. லோ பிபி இருக்கும், சுகர் பேஷண்டா இருப்பான், நிறைய பேருக்கு ப்ரெஷர் இருக்குது, நிறைய வியாதிகள் வந்து இளைஞர்களுக்கு ப்ரெஷர் வியாதி இருக்குது, சர்க்கரை வியாதி இருக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை, கேஸ் ட்ரபிள் இருக்குது.
ஆமா.
அப்புறம் இந்த மாதிரி எதுக்கழிச்சு வந்துடுற மாதிரி இருக்கக்கூடிய ஆசிட் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது. இவ்வளவு வியாதிகளோட வந்திருக்கிறாங்க அவனுக்கு பசங்கள்லாம்.
ம். இதுல பாத்தீங்கன்னா சார், ஒரு ஒன்பது குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க சார். ஒரு வயசு, ரெண்டு வயசு, ஆறு வயசு குழந்தைங்களாம் இறந்து போயிருக்காங்க. இல்ல பதினேழு பெண்கள், ஒரு பதினஞ்சு ஆண்கள்லாம் இறந்து போயிருக்காங்க சார்.
குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார். சார் திருவிழாக்கு கூட்டிகிட்டு போவாங்க, ஏதாவது சாமி பார்க்கறதுக்கு, இல்லைன்னா சர்க்கஸுக்கு கூட்டிகிட்டு போவாங்க குழந்தைகளை.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு கூட்டங்களுக்கு குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து அந்த புரிதலே இல்லை சார். ஏதோ அப்பன்னா குழந்தைகளை கூட்டிட்டு வந்துட்டாங்க, இந்த குழந்தையோட இங்க நின்று இருந்தா குழந்தைக்கு ஆபத்துங்கிற புத்தி, ஒரு பொது புத்தி கூட அவங்களுக்கு வரலையே.
ம். ம்.
எனக்கு அதுதான் கவலையா இருக்கு.
ம்.
சரி, டக்குன்னு அவங்க வந்து தப்பிச்சு வெளியே போயிருக்கணுமா இல்லையா, குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கணுமா இல்லையா?
ஆமா.
குழந்தை முடி இல்லை சார்.
ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் நிக்கலாம், முடியலன்னா கிளம்பிட்டு இருக்கலாம்.
முதல்ல வந்து ஐயோ என்னப்பா கூட்டம் ஏன் சார், ஒரு கா சார் நம்மளுக்கு பொது புத்திலேயே வரும் சார்.
பார்த்தவனே கூட கிளம்பிட்டு இருக்கலாம். ம்.
நம்மளுடைய பொதுவான புத்தி மண்டைக்குள்ளேயே வரும். ஐயோ என்னடா இவ்வளவு கூட்டமா இருக்கு, இது பாப்பா தாங்காதுப்பா, சின்ன பையனா இருக்கிறானே, இதெல்லாம் தாங்க நம்மனா தாங்கிக்குவோம், இவனை எங்கடா வச்சுட்டு வர்றதுன்னு சொல்லிட்டு அவன் குழந்தைய தூக்கிட்டு அவன் வெளியே போயிருக்கணுமா இல்லையா, பத்து நிமிஷத்துல தள்ளுங்கப்பா தள்ளுங்கப்பான்ட்டு.
ம்.
அந்த புத்தி கூட கிடையாது, அந்த அறிவு கூட இல்லை. இப்ப இதுல என்ன, இந்த அறிவு கூட என்ன, நம்ம அவன் கல்லூரியில போய் காலேஜில் போய் ஸ்கூல்ல போய் படிக்க வேணுமா?
கண்டிப்பா.
படிக்கவே தேவை கிடையாது.
ம்.
இதுல ஒரு குழந்தை அழுகுது, தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்குங்கிற புத்தி பிறந்த பின் தான் தெரியும்.
ஆமா.
இந்த புத்தி கூட இல்லாம ஒரு கும்பல் அங்க நிக்குது அப்படின்னா அது யாரை நம்ம குற்றம் சொல்றோம்? அவங்கள தான் குற்றம் சொல்றோம்.
நேத்து கோர்ட்ல கூட கேள்வி கேட்டிருந்தாங்க சார். எந்த ஒரு அடிப்படை வசதியுமே பண்ணாம இவ்வளவு மாஸ் கிரௌட எப்படி அலோவ் பண்ணுவீங்க, எப்படி நீங்க என்னென்ன மாதிரி கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்ற மாதிரி எல்லாம் கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்க சார். இந்த மாதிரி பொதுவா மக்கள் கூடக்கூடிய கூட்டங்கள்ல என்ன மாதிரி அடிப்படை வசதிகள் கண்டிப்பா பண்ணியிருக்கணும் சார்? ஒரு ஆம்புலன்ஸ் பக்கத்துல நிக்க வைக்கிறதோ இல்ல ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட்டோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கணும் இல்லையா சார்?
கண்டிப்பாங்க சார். கூட்டங்கள் கூடுற இடத்துல நம்மளுக்கு வந்து சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் முக்கியம்.
ம்.
பொதுவாகவே எந்த கூட்டம் இருந்தாலும் சேஃப்டி தான். அது வந்து ஈவன் ஒரு அறைக்குள்ள கூடின கூட்டமாக இருந்தாலும் வெளியே இருக்கக்கூடிய கூட்டமாக இருந்தாலும் ரொம்ப க்ரௌடு வந்தால் சேஃப்டியாக இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி. முதல்ல வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி, மெடிக்கலில் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்கணும், ஆம்புலன்ஸ் இருக்கணும், பக்கத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தால் கொண்டு போகிறதுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும் முதல்ல சார்.
ம். ம்.
ரெண்டாவது தேவையான அளவு அவங்களுக்கு வந்து தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் இல்லை அப்படின்னா ட்ரம்மெல்லாச்சும் வச்சிருக்கணும்.
ட்ரம்ல தண்ணி வச்சிருக்கு.
ட்ரம்மில் தண்ணி தண்ணி வந்து ட்ரம்மில் வச்சிருக்கணும். ட்ரம்மில் வச்சிருக்கலாம். அங்கங்கே ட்ரம்மில் வச்சு நல்லா தண்ணி இருக்குல்லங்க, Can water எடுத்து அதில் ஊற்றி அங்கங்கே வச்சிருந்தோம்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அவங்க அவங்க குடிச்சிட்டு போயிருப்பாங்க.
ம். ம்.
தண்ணி வச்சிருக்கணும். தண்ணி ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இந்த மாதிரி கூட்டங்கள் அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பழரசங்கள் வைக்கலாம், மோர் அந்த மாதிரி வைக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஜூஸு, ஒரு ஆரஞ்சு ஜூஸு, லெமன் ஜூஸு, ஏதாவது ஒரு ஜூஸ் வைக்கலாம், அது நல்லது
ம். இல்ல சார், எனக்கு ஒரு கேள்வி சார். ஏன்னா இந்த மாதிரி கிரௌடுல வந்து நிக்கணும்னா ஒரு மனுஷன் தண்ணி குடிக்காம எவ்வளவு நேரம் அந்த மாதிரி கிரௌட்ல சர்வே பண்ண முடியும் சார்?
சார். அப்படி கிடையாதுங்க. தண்ணி குடிக்காம வந்து ஈவன் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நம்ம த சர்வை பண்ண முடியும்.
அந்த கூட்டத்துல கேக்குறேன் சார்.
கூட்டத்துலையா? கூட்டத்தில் ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நல்ல திடகாத்தமாக இருக்கிறாரு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறவர், நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிற, ஈவன் பன்னெண்டு மணி நேரம் காலையிலேருந்து சாயந்தரம் கூட தண்ணி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பொதுவாகவே ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம தண்ணி குடிக்கலன்னு வச்சுங்க, தாகம் இழுத்துரும். அது குறிப்பாக அந்த க்ரௌடில், அந்த வெயிலில், அவ்வளோ கூட்டத்தில் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் சார் தாங்கலாம், அவ்வளோதான் சார் நிற்க முடியும்.
ம். அவ்வளோதான் நிக்க முடியும்.
சும்மா நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணும். ஒரு மூணு மணி நேரம் சார் தண்ணி, அதுக்கு பிறகு நம்மளுக்கு தண்ணி தாக எடுத்துரும். தண்ணி தாக எடுத்துருச்சுன்னா நம்ம தண்ணி குடிச்சா தான் அதுக்கு பிறகு நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தே வரும்.
ம்.
மூணு மணி நேரம் வச்சுக்கோங்க சார், நிற்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டமும் வேற.
அதுக்கு மேல அங்க நிக்கவும் முடியாது, மக்களால இருக்கவும் முடியாது.
இந்த மாதிரி பொதுவாக இருக்கக்கூடிய எந்த கூட்டமாக இருக்கட்டும், பொதுவாகவே அதாவது வந்து ஆர்கனைஸ்டு இல்லாத கூட்டத்தில் மக்கள் போகிறத யோசிச்சு பார்க்கணும்.
ம். கண்டிப்பா சார்.
ரெண்டாவது, இந்த மாதிரி கூட்டத்தில் சிக்கிட்டோம்னா என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல் நம்மளுக்கு இருக்கணும்.
ம்.
ஒன்று, தண்ணி இல்லாமல் நம்மளுக்கு வந்து லோ குளுக்கோஸ் ஆகி லோ ப்ரெஷர் ஆகி கீழே விழுந்துருவோம். ரெண்டாவது, அதற்கடுத்து யாராவது மேலே மோதிட்டாங்க, ஏறி மிதிச்சிட்டாங்க, ஸ்டாம்பேட்ல வந்து நெஞ்செல்லாம் உடஞ்சி கிடஞ்சி போய் நம்ம உயிர் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. மூணாவது வந்து கேர்னஸ், மைண்டு திங்கிங்ல கேராகவே விழுந்துருவோம்.
ம்.
பல சாப்பிடாம இருந்திருப்போம், லோ குளுக்கோஸ்ல கேராகி விழுந்துருவோம்.
ம். ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதனால எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குனாலும் முதல்ல அசஸ் பண்ணணும்.
ம்.
இது வந்து நம்மளுக்கு இது பாதுகாப்பானதா ஒன்று. ரெண்டாவது, நம்மளுக்கு தேவையான தண்ணியெல்லாம் நம்ம எடுத்துட்டு போயிருக்கிறோமா?
ம்.
அதே சமயத்தில் லோ குளுக்கோஸ் ஆச்சுன்னா குளுக்கான் டியோ இல்லை வேற ஏதாவது சாக்லேட்டோ இல்லை இனிப்போ நம்ம எடுத்துட்டு போயிருக்கிறோமா? ரெண்டு. மூன்றாவது, ஆபத்து வந்துச்சு அப்படின்னா இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலும் நம்ம மனிதர்கள் வச்சுக்கணும்.
ம்.
ஏதாவது நெருக்கிறானுங்க அப்படின்னா எங்க போனால் நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற புரிதல் இருக்கணும். நான்காவது, ஒரு கூட்டம் நடக்குது, நேரம் அதிகமாயிட்டு இருக்குது, ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருச்சுன்னா தயவு செஞ்சு அதுல இருந்து நீங்க வெளியே வந்துருங்க.
ம்.
நீங்க அங்கேயே நின்னுன்னு ஆபத்துல மாட்டிக்க கூடாது. ஸோ ஒரு கூட்டத்து போவதற்கு முன்னாடி இது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம், நீங்க பெரியவங்க வேணா போங்க, தயவு செஞ்சு சின்ன குழந்தைகளையோ இல்லை பசங்களையோ இல்லை பெண் குழந்தைகளையோ கண்டிப்பாக கூட்டத்திற்கு கொண்டு போகாதீங்க. வீட்லயே இருந்து டிவியில பாருங்க, நல்லா பார்க்கலாம், சந்தோஷமா பார்க்கலாம்.
கண்டிப்பா சார். இது வந்து மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும் கண்டிப்பா. இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க இல்லையா சார்? இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன வர வாய்ப்பு இருக்கும் சார்? நீங்க சொன்ன காரணங்கள் தான் இருக்குமா?
ஆமாம் சார், நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன காரணம், ஒன்று, இந்த ஸ்டாம்பேடில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அதில் ஏதாவது எலும்பு கிலும்பு உடஞ்சி இருதயத்திலேயோ நுரையீரலையோ குத்தி இருக்குதுன்னு தெரியும் ஒன்று. ரெண்டாவது வந்து நீர் நீர்ச்சத்து குறைவாக இருந்து இறந்துட்டாங்களான்னு தெரியும். மூன்றாவது வந்து ஆஸ்பிக்சியேஷன் சொல்லுவோம், அதாவது மூச்சே விட முடியாம போட்டு அழுத்தி அதனால இறப்பு வந்துருச்சான்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த மூணு காரணத்தையும் போஸ்ட்மார்ட்டத்தில் கண்டுபிடிச்சிடலாம்.
Okay sir. இதுக்கப்புறம் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல மக்கள் போய் பாதிக்கப்படக்கூடாதுன்ற நிறைய கருத்துக்கள் நீங்க சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebration.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
இந்த தீபாவளி திருநாளை ஆரடி ஸ்வீட்ஸுடன் கொண்டாடுங்கள். சென்னை முழுவதும் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.